ஆமென். எல்லாத்துக்கும் ஸ்தோத்திரம். எனக்கு கொடுத்த வசனம் மத்தேயு 5:3. ஆவிலே எளிமை இருக்கிறவன் பாக்கியவான், அவர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்வான். ஆவிலே எளிமை அப்படின்னா என்னன்னா, தன்னுடைய பலவீனத்தை அறிந்து தேவனை சார்ந்து கொண்டு இருக்கிறாங்களோ, ஏசப்பா இது உங்களால தான் முடியும்னு நம்பிக்கையோட இருக்கிறாங்களா, அவங்களெல்லாம் பாக்கியவான்கள் ஏசப்பா சொல்றாங்க. நம்ம பார்க்கலாம், கொஞ்சம் பேர் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்ததுக்கப்புறம் அவங்களுக்குள்ள பெருமை வந்ததுக்கப்புறம் அவங்க நினச்சிக்கிறாங்க, இதை நானே செஞ்சுக்கலாம், இது ஏசப்பாவோட ஹெல்ப்பால ஒன்றும் வேணாம், எல்லா காரியம் என்னால் செய்ய முடியும். அவங்கெல்லாம் தேவன் விட்டு தூரமாக போயிடுறாங்க. அவங்களுக்குள்ள என்னென்ன பெருமை வருதுன்னா, அவங்க நினைக்கிறாங்க என்னால் ரொம்ப ஜெபம் பண்ண முடியும் மற்றவங்க விட, என்னால் ரொம்ப பைபிள் படிக்க தெரியும் மற்றவங்க விட, எனக்கு ரொம்ப நாலேஜ் இருக்குது பைபிள் பற்றி மற்றவங்க விட, இதால பெருமை அவங்களுக்குள்ள வந்துடுது. ஆவிலே எளிமை அப்படின்னா ரொம்ப பேர் ஜெபம் பண்ணுறாங்க, ரொம்ப பேர் பைபிள் படிக்கிறாங்க, ரொம்ப பேர் ஏசப்பா அவங்கனால ரொம்ப மிராக்கல்ஸ் எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் லாஸ்ட்ல அவங்க சொல்கிறாங்க, இது என்னால் இல்லை ஏசப்பா, இது உங்களால தான். அவங்க தான் ஆவிலே தாழ்மை இருக்கிறாங்க. அப்புறம் அந்த மனுஷன் என்னால் முடியாது ஏசப்பா, இது உங்களால தான் முடியும். அந்த மனுஷன் எந்த மனுஷன் சொல்கிறாங்களோ, தன்னை தானே தாழ்த்தி சொல்கிறாங்களோ, அந்த மனுஷன்தான் ஆவிலேயே எளிமை இருக்கிற மனுஷன். ஆமென். இதனால வசனம் சொல்லுது, அவங்கெல்லாம் பாக்கியவான், தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்வார். இந்த வசனம் கேட்டதுக்கு உங்களுக்கெல்லாம் thanks.